Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மல்லிகைப்பூ மாதிரி சாஃப்டாக இட்லி செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு மாவு எந்த மாதிரி நம்ம அரைக்கணும், அரிசி எந்த அளவு, உளுந்து எந்த அளவு போட்டு எவ்வளோ நேரம் ஊற வச்சு எந்த பதத்தில் நம்ம அரைக்கணும், அதில் வந்து சில பொருள்லாம் சேர்த்து அரைச்சோம்னா இட்லி வந்து நல்லா குண்டு குண்டாக சாஃப்டாக வரும். அதே டைமில் நம்ம எடுக்கிறப்போ இட்லி தட்டுலேயும் ஒட்டாமல் வரும். பிகினர்ஸ்க்கு மெயினாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குண்டு குண்டு குஷ்பு இட்லின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டாக செய்யறதுக்கு A to Z நான் டிப்ஸு எப்படி ஊற வைக்கிறது, எப்படி அரைக்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இந்த கப்பு வந்து 200 கிராம் பிடிக்கும். 4 அரிசிக்கு ஒரு உளுந்து போடணும்னு வைங்களேன், 4:1ன்னு. இப்போ வந்து நான் ஒரு அரிசி போட்டிருக்கிறேன், 2 போட்டுக்கலாம். குண்டு குண்டாக இருக்குது பார்த்தீங்களா, இது இட்லி அரிசி. இப்போ 3 வந்து நான் இட்லி அரிசி போட்டிருக்கிறேன். 1 வந்து பச்சை அரிசி எடுத்துருக்கிறேன். அதுவும் இந்த மாதிரி குண்டு அரிசி, மாவு அரிசின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதிரசம்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அரிசி வந்து 1 பச்சை அரிசி. மொத்தம் 4 ஆச்சா. இதை வந்து நம்ம 3 தடவை கழுவிட்டு ஊற வச்சுக்கணும். ஒரு 3-4 மணி நேரம் நல்லா ஊறணும். எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நைஸாக அரைப்படும். அதே டைமில் நல்லாவும் உங்களுக்கு இட்லி பொச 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 நல்லா உப்பி சாஃப்டாக வரும். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுத்து நம்ம உளுந்து ஊற வச்சுக்கலாம். வந்து அதே கப்பில் ஒரு உளுந்து போடுறேன் நான். நல்லா ஊறுச்சுன்னா உங்களுக்கு நல்லா உளுந்து வந்து காணும். இந்த அளவுக்கு ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா 3 தடவை கழுவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அரைக்கிறப்ப நம்ம எடுத்து அரைக்கணும். இதில் இருக்கிற தண்ணியை ஊற்றி தான் நம்ம அரைக்கணும். இப்போ வந்து நல்லா நான் 3 தடவை கழுவிட்டு ஊற வச்சிருக்கிறேன். அடுத்து அதே மாதிரி உளுந்தும் நல்லா 3 தடவை கழுவிட்டு 4வது தண்ணி வச்சிருக்கிறேன். இதை வந்து நான் ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன்.
ஜவ்வரிசி ஒரு 100 கிராம் அளவுக்கு ஊற வச்சு வச்சிங்க. மாவு ஜவ்வரிசியாக இருந்ததுன்னா ரொம்ப பெஸ்ட்டு. என்கிட்ட இல்லாததால் நான் நைலான் ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து அரிசி ஊற வைக்கிறப்ப இதை ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் ஊறாது, அரிசி கூட மையவும் செய்யாது. அதனால் அரிசி ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சு வச்சிட்டேன் இதை.
இந்த மாதிரி அவல் இருக்குது பார்த்தீங்களா, உளுந்தை வந்து உரல்ல போட்டுட்டு அடுத்து உடனே வந்து நீங்கள் அவல் ஊற வச்சிருங்க. உளுந்து அரைக்கிற அந்த நேரமே போதும், உங்களுக்கு வந்து அவல் வந்து நல்லா ஊறிடும். உங்களுக்கு வந்து இந்த அளவை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த அளவு பிரகாரமே நீங்கள் போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக உங்களுக்கு இட்லி வரும். அவல் இல்லை டக்குன்னுன்னா அன்னைக்கு வடித்த சாதம் இருக்கும் பார்த்தீங்களா, அரிசி அரைக்கிறப்ப 2 கைப்பிடி அளவு சாதம் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இட்லி வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து இதெல்லாம் ஊறட்டும். அரைக்கிறப்ப நான் எப்படி எந்த பதமாக நான் அரைக்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
உளுந்து வந்து ஒரு 2.5 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேன். உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு, வெந்தயமும் நல்லா ஊறிடுது. ஒருத்தவங்க ஒருத்தவங்க 1.5 மணி நேரம் ஊறினாலே போதும்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வெந்தயம் அப்படியே நடுவில் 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 நிற்கும்.
உளுந்தில் வந்து அவ்வளோ சீக்கிரம் மையாமல் நல்லா நீங்கள் 2.5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா நல்லா பொச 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 பொசன்னு எழும்பி உங்களுக்கு வரும். இட்லியும் நல்லா பந்து மாதிரி சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து உளுந்தை நம்ம கிரைண்டரில் சேர்த்துடலாம்.
போட்ட உடனே நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ தண்ணி இருத்துட்டு தான் நான் போட்டிருக்கிறேன் உளுந்தை. இது கொஞ்சம் மையட்டும். நான் தண்ணி இன்னும் ஊற்றவே இல்லை. தண்ணி இருத்துட்டு போட்டேன் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் நஞ்சம் இருந்த தண்ணியில் தான் ஓடிக்கின்னு இருக்குது. கொஞ்சம் நேரம் கழித்து தான் நம்ம தண்ணி ஊற்றணும்.
உளுந்து ஊற வச்ச தண்ணியை ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். தேவையான அப்போ எடுத்து நான் உளுந்தில் தெளிச்சிக்கலான்னு. இப்போ உளுந்து போட்ட பிறகு அவல் ஊற வைக்கணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, 150 கிராம் அவலை ஊற வைக்க போகிறேன். 2-3 தடவை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். உளுந்து கிரைண்டரில் போட்டு 10 நிமிஷம் கிட்டத்தட்ட ஆகுது. இன்னும் வந்து நான் தண்ணியே ஊற்றலை. இருந்த தண்ணிலேயே உளுந்து எப்படி எழும்பி வருதுன்னு பாருங்களேன். 2-2 டீஸ்பூனாக தான் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம தண்ணி சேர்க்கணும். ஃப்ரிட்ஜில் இருந்து உளுந்து தண்ணி எடுத்து தான் நான் இப்போ ஊற்றுறேன்.
டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் தண்ணி ஊற்றுறேன். இப்படி வழித்து விட்டு நீங்கள் லேசாக தண்ணி ஊற்றினாலே போதும். கப கப கபன்னு நல்லா பொங்கி வரும் உங்களுக்கு உளுந்து.
அரை மணி நேரம் கம்பல்சரியாக உளுந்து அரைப்படணும். அப்போ தான் வந்து இட்லி சாஃப்டாக வரும். 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி 2-2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்து தெளித்து விட்டு இந்த மாதிரி வழித்து விட்டுக்கோங்க. சுற்றி ஏதாவது உளுத்தம்பருப்பு இருந்தால் கூட நல்லா மையறதுக்கு. உளுந்து அரை மணி நேரம் நல்லா அரைப்பட்டுது. எப்படி காற்று மாதிரி மஞ்சி போயிருக்குது பாருங்களேன். நல்லா பக்குவமாக அரைப்பட்டுச்சுன்னு நம்ம தெரியறதுக்கு என்ன செய்யறதுன்னா, கொஞ்சோண்டு மாவு எடுத்து ஒரு யானத்தில் தண்ணி வச்சு நீங்கள் இப்படி போட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே மிதங்கும், உள்ளே அமுங்காமல். அதுதான் பக்குவம், நல்லா மஞ்சிடுச்சின்னு அர்த்தம். இப்போ உளுந்தை வந்து நம்ம வழித்து எடுத்துடலாம்.
நைலான் ஜவ்வரிசின்றதால ஃபஸ்ட்டு இதை போட்டுக்கோங்க. அரிசி கூடயே சேர்த்து போட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு மையாது. மாவு ஜவ்வரிசிலாம் நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். கூட வந்து ஒரே ஒரு கைப்பிடி அளவு அரிசி போட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் அரிசி போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதை பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன்.
ஜவ்வரிசியை கொஞ்சம் அரைப்படட்டும் பார்க்கலாம். ஜவ்வரிசி ஓரளவுக்கு மஞ்சிடுது. இப்போ ஊற வச்சிருக்கிற அரிசியும் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லா அரிசியுமே போட்டுடலாம். ஊற வச்சு வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா அவல், அதுவும் நல்லா ஊறிடுது. அதையும் இந்த அரிசி கூடயே சேர்த்துக்கலாம். அரிசி வந்து ஒரு 20 நிமிஷம் கிட்டத்தட்ட அரைப்பட்டுச்சு, நல்லா மஞ்சிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இவ்வளோ பொறுமையாக நான் சொல்லி கொடுத்தது அரிசி உளுந்து அரைக்க தெரியாதவங்களுக்கு, முக்கியமாக பிகினர்ஸ்க்காக தான் இவ்வளோ விவரமாக நான் சொன்னேன். நான் அரைச்ச அரிசி மாவை உளுந்தில் சேர்த்துக்கலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கல்லுப்பு போட்டிருக்கிறேன். கிரைண்டரை கழுவிட்டு ஒரு 1/4 டம்ளர் கிட்ட தண்ணி அதையும் இதிலே ஊற்றிக்கலாம். அது கருப்பு கவுனியாக இருக்கலாம், ரெட் ரைஸ் இட்லியாக இருக்கலாம், நார்மல் இட்லி மாவாக இருக்கலாம்.
இந்த ஸ்டெப்பு தான் இட்லி வந்து நல்லா குண்டு குண்டாக வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு வைங்களேன். மாவுக்கு எப்படி உளுந்து பதமாக அரைக்கிறது, அதுக்கு அவல், ஜவ்வரிசிலாம் சேர்த்து அரைச்சோம்னா பந்து பந்தாக வரும் இட்லின்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி இந்த ஸ்டெப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். மாவு வந்து நல்லா அடித்து கலக்கணும். அதை வந்து நீங்கள் நல்லா அந்த மாதிரி செஞ்சிங்கன்னாலே உங்களுக்கு இட்லி சாஃப்டாக வரும். வீடியோ பார்த்து தெரிஞ்சிங்கன்னா எப்படி கலக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அடித்து கலந்திங்கன்னா நல்லா பொச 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 பொசன்னு எழும்பி வரும் புளிச்சி. எந்த குளிர் பிரதேசமாக இருந்தாலும் சரி, நார்மலாக ஹீட்டாக இருக்கிற பிரதேசமாகவும் இருந்தாலும் சரி, நம்ம சோடா உப்பு கொட்டை முத்து இதெல்லாம் போடாமலே நம்ம மாவரைச்சி போட்டு நம்ம இட்லி சுடலாம். 6 மணி நேரம் கழித்து பார்க்கலாம் எப்படி பொங்கி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ நல்லா புளிச்சு வந்திருக்குது பாருங்களேன். நல்லா பார்த்தீங்களா, நல்லா இப்படி திக்காக இருக்குது பாருங்களேன் மாவு. இதை வந்து நம்ம நல்லா கிளாக் வைஸாக நம்ம கலந்துக்குவோம். இது வந்து ஆல்ரெடி திட்டமாக இருக்குது. நான் தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது. இப்படியே தான் நான் இட்லி ஊற்ற போகிறேன். ரொம்ப திக்காக இருந்ததுன்னா லேசாக நீங்கள் தண்ணி தெளிச்சிங்க. ரொம்ப கலந்தும் விடக்கூடாது. இந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதை பாருங்களேன், ஏர் பபிள்ஸ் எல்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கிறேன். இது வந்து எண்ணெய் தடவி ஊற்றுற தட்டு வந்து நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வருது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் இட்லி வைக்கணும். நிமிஷம் தான், 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே வேக வச்சு நிறுத்திடணும்.
10 நிமிஷம் வேக வச்சு நான் நிறுத்திட்டேன். குண்டு குண்டாக நல்லா சாஃப்டாக உப்பி வந்திருக்குது பாருங்களேன் இட்லி. நிறுத்திட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து தான் நான் மூடியே திறந்தேன். நான் குக்கர்லேருந்து இட்லி தட்டை எடுத்து வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் இட்லி எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து இட்லி தட்டில் இட்லி ஒட்டாமல் வரும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். இப்போ தான் நான் இட்லி எடுக்க போகிறேன்.
பார்த்தீங்களா, நல்லா இந்த பாருங்களேன், இட்லி தட்டில் ஒட்டவே இல்லை. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்களேன்.
பிகினர்ஸ்க்கு மாத்திரம் இல்லாமல் நல்ல பழக்கம், சமையல் பழக்கப்பட்டவங்களே சில டைமில் வந்து அரிசி மாவு வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு அரைக்க தெரியாது. அவங்களுக்கு கூட இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மல்லிகைப்பூ இட்லிக்கு காம்பினேஷனாக ரோட்டு கடை தண்ணி சட்னி இருக்குது பார்த்தீங்களா, அதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இதை வந்து நம்ம தொட்டு சாப்பிடக்கூடாது, அப்படியே அள்ளி மொண்டு ஊற்றி அப்படியே குழச்சி நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக தேவாமிரதமாக இருக்கும்னு வைங்களேன். கூடி சீக்கிரத்தில் நான் இந்த தண்ணி சட்னியுடைய ரெசிப்பியை வீடியோவாக போடுறேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த தண்ணி சட்னி. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுக்கு ஒரு லைக் கொடுங்க இந்த வீடியோவுக்கு. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் தான் எங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
இந்த ரோட்டு கடை சட்னிக்கும் இந்த இட்லிக்கும் அப்படியே சப்பு கொட்டலான்னு இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக கார சார புளிப்பாக அப்படி இருக்குன்னு வைங்களேன். இதே மாதிரியே நீங்களும் ரசித்து செஞ்சு பாருங்கள். எனக்கு வார்த்தையால் சொல்ல முடியாது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதனுடைய அருமை தெரியும்.
இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.